நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மு சாயிப் என்ற ஒரு பெண்ணை நலம் விசாரிப்பதற்காக சென்றார்கள். அங்கே சென்ற பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த பெண்ணிடம் விசாரித்தார்கள், உம்மு சாயிப் அவர்களே, நீங்கள் நடுங்கிக் கொண்டிருக்க என்ன காரணம்? ஏன் இப்படி நடுங்கிக் கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கு அந்த பெண்மணி சொன்னார்கள், கடுமையான காய்ச்சல் தான் காரணம் யா ரசூலல்லாஹ். இந்த காய்ச்சலில் அல்லாஹ் பரக்கத் செய்யாமல் இருக்கட்டும் என்று அந்த காய்ச்சலை திட்டினார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், காய்ச்சலை திட்ட வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்த காய்ச்சலானது மனிதர்களுடைய பாவங்களை அழித்து விடுகிறது. கொல்லனுடைய உலை இரும்பில் உள்ள துருவை அகற்றுவது போல, கொல்லப்பற்றையிலே அந்த கொல்லனுடைய அந்த உலையானது இரும்பில் உள்ள துருவை அகற்றுவது போல காய்ச்சல் வருவது மனிதர்களுடைய பாவங்களை அகற்றி விடுகிறது. எனவே காய்ச்சலை திட்ட வேண்டாம் என்று சொன்னார்கள். وعن أبي هريرة رضي الله عنه أن رسول الله صلى الله عليه وسلم عاد محموما فقال أبشر فإن الله تعالى يقول هي ناري أسلطها على عبدي المؤمن ليكون حظه من النار. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கடுமையான காய்ச்சல் பாதிக்கப்பட்ட ஒரு சஹாபியை நலம் விசாரிக்க சென்றார்கள். அப்போது சொன்னார்கள், அபுஷிர், உங்களுக்கு சுப செய்தி உண்டாகுக. ஏனென்றால் இந்த காய்ச்சலை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இந்த காய்ச்சலானது என்னுடைய நரக நெருப்பினுடைய வெளிப்பாடு. காய்ச்சல் என்பது என்னுடைய நரக நெருப்பினுடைய வெளிப்பாடு. என்னுடைய அடியான் மீது அதை நான் சாட்டி விடுகிறேன். காரணம், நாளை மறுமையிலே நரகத்திலிருந்து அவன் பாதுகாக்கப்பட அந்த நரக நெருப்புக்கு பதிலாகத்தான் காய்ச்சலை நான் ஏற்படுத்துகிறேன். நரக நெருப்புக்கு பதிலாக காய்ச்சலை நான் ஏற்படுத்துகிறேன். சில பெரியவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுக்கு உலகத்திலே காய்ச்சல் எவ்வளவு கடுமையாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு மறுமையிலே நரக நெருப்பிலிருந்து அவன் தூரமாக்கப்படுகிறான் என்று சொன்னார்கள். ஆக இரண்டு ஹதீசுகளுடைய கருத்துமே காய்ச்சலாகட்டும் இதர நோய்களாகட்டும் எல்லாமே நாம் செய்ய செய்யக்கூடிய எல்லா பாவங்களிலிருந்து நம்மை தூய்மைப்படுத்துவதற்காகவே அல்லாஹ் தருகிறான். அப்படி நோய்கள் வருகிற போது இந்த எண்ணத்திலே அதை பொறுத்து கொண்டோமேயானால் உலகத்திலே பாவமற்றவர்களாக வாழ்ந்து மரணிக்கிற தௌஃபீகை அல்லாஹ் நமக்கு தருகிறான். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹ்.